Welcome back to my channel. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் காலேஜை வந்து எப்படி சூஸ் பண்ணணும் சார், வந்து நான் நல்ல மார்க் எடுத்துட்டு இருக்கோம், பட் வந்து நிறைய காலேஜஸ் இருக்கு தமிழ்நாட்டில் வந்து நானூற்றம்பது காலேஜுக்கு மேலே இருக்கு. டாப் காலேஜ்னு சொல்லி எல்லா யூடியூபர்ஸ் வந்து நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. டாப் ஃபிஃப்டி டாப் ஹண்ட்ரட் சொல்லி நிறைய காலேஜஸ் இருக்கு. சார் நான் காலேஜை நான் எப்படி தேர்ந்தெடுக்கணும் சொல்லி நிறைய கன்ஃபியூஷன்ஸு. எப்போவுமே வந்து இப்போ ஒரு தமிழ் ட்ரெடிஷன்ல வந்து நம்ம ஒரு கல்யாணம் பண்றோம்னா பொதுவாக என்ன சொல்லுவோம், பத்து பொருத்தம் இருந்தா வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. பத்து பொருத்தம் பார்க்கணும், பத்து பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பத்து பொருத்தத்துல வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எயிட் ஆர் நைன் பொருத்தம் வந்து மேட்ச் இருந்தாதான் அந்த இதே என்ன செய்வீங்க, கல்யாணத்தையே வந்து சம்பந்தம் ஒத்துக்குருவீங்க. இது வந்து கல்யாணத்துக்கு வந்து எட்டு ஒன்பது இருந்தாவே வந்து நீங்க ஒத்துக்குருவீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க காலேஜ் தேர்ந்தெடுக்கிறதுல மினிமம் பத்து பொருத்தமும் இருந்தா மட்டும்தான் ஒரு நல்ல காலேஜ். இந்த நீங்க நல்ல காலேஜ் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு பத்து பொருத்தங்கள் இருக்கு. என்ன சார் திடீர்னு வந்து நீங்க காலேஜ் கவுன்சிலரா இருந்துகிட்டு கெரியர் கைடன்ஸ் பண்ணிக்கிட்டு திடீர்னு மேட்ரிமோனி மாதிரி பேசுறீங்க? சார் மேட்ரிமோனிலாம் நான் ஆரம்பிக்கலப்பா. நான் ஒன்லி வந்து முதல்ல நீங்க நல்லபடியா காலேஜ் சேர்ந்த பிறகுதானே உங்களுக்கு அடுத்த இது ஃபியூச்சர்ல முடிஞ்சா வந்து உங்க பேட்ச் நாலு வருஷத்துக்கு அப்புறம் கூட வந்து நான் மேட்ரிமோனி பத்தி யோசிக்கிறேன், ஜஸ்ட் ஃபார் ஃபன். இப்போ வந்து பத்து பொருத்தங்கள் எப்படி வந்து கல்யாணத்துல பாக்குறீங்களோ அதே மாதிரி ஒரு காலேஜ் தேர்ந்தெடுக்கிறதுல பத்து பொருத்தங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், அதான் ஒன் பை ஒன்னா பார்ப்போம். முதல்ல காலேஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்னன்னு சார், சூப்பர் சூப்பரா பில்டிங் இருக்கு, புது புது பில்டிங்கா இருக்கு, அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா எல்லாமே இருக்கணும். காலேஜ்ல வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸ், கிளாஸ் ரூம்ஸ், லேப்ஸ் எல்லாமே வந்து பக்காவா இருக்கணும். சும்மா வந்து நாலு டேபிள் ஷார்டேஜாகவும் லேப் வந்து பழைய அப்படிலாம் இருக்கக்கூடாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா வந்து ரொம்ப வந்து பக்காவா இருக்கணும். ஃபர்ஸ்ட் பொருத்தம் வந்து நீங்க பாக்குறது காலேஜோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ரெண்டாவது வந்து அகாடமிக் அக்ரிடேஷன்ஸ். அக்ரிடேஷன் சொல்றாங்களே என்னன்னா என்பிஏ, நாக், என்ஐஆர்எஃப். இதுல வந்து மேக்சிமம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ரேங்கிங் வாங்கியிருக்காங்களோ அந்த காலேஜ் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஒரு காலேஜ் வந்து நல்ல காலேஜ், சுமாரான காலேஜ், மோசமான காலேஜ்னு நம்ம இன்ஃபுளுயன்ஸ் பண்றதோட இந்த என்பிஏ, நாக், என்ஐஆர்எஃப்க்கு வந்து ஒரு கமிட்டி இருக்கு. அவங்க ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் கமிட்டி. அவங்க வந்து காலேஜை வந்து விசிட் பண்ணி அந்த காலேஜ்ல வந்து எல்லாமே வந்து கரெக்டா இருந்தா மட்டும்தான் அந்த காலேஜுக்கு வந்து நாக் வந்து A plus plus, A plus, A, B plus பின்னு இப்படி வந்து கேட்டகரைஸ் பண்ணுவாங்க. டாப் வந்து ஏ பிளஸ் பிளஸ், கீழே வந்து அந்த ஏபிசிடியில குறைஞ்சிக்கிட்டே வரும். ரைட். அடுத்தது வந்து என்பிஏ. அதாவது என்பிஏனா வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து கரெக்டா இருந்தா வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்பிஏ கொடுப்பாங்க. ஸோ அதனால வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்பிஏ இருக்கான்னு பாருங்க. ஸோ என்பிஏ இருக்கான்னு முதல்ல அந்த இதையும் பார்க்கணும். அடுத்தது இன்னும் ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து ஒரு இது ரேங்கிங் பாத்தீங்கன்னா என்ஐஆர்எஃப். என்ஐஆர்எஃப் ரேங்க்லயும் அந்த காலேஜ் வந்து அச்சீவ் பண்ணிருக்கான்னு பாருங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஜட்ஜ் பண்றதோட ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஜட்ஜ் பண்ணி சர்டிபிகேஷன் கொடுத்தது. அடுத்தது வந்து அந்த காலேஜ் மூணாவது அந்த காலேஜ்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்கல்டி இருக்காங்களான்னு பாருங்க. அதாவது ஒரு காலேஜ்ல வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து ஒரு பிஹெச்டி ஃபேக்கல்டி இருக்காங்களோ அந்த ஃபேக்கல்டி வந்து, ஏன்னா ஒரு பிஹெச்டி வந்து ஒரு பெஞ்ச் மார்க், அவங்க வந்து ஆல்மோஸ்ட் எவ்வளவுக்கு எவ்வளவு பிஹெச்டி ஃபேக்கல்டி இருக்காங்களோ அவங்க கொஞ்சம் நாலேஜபிளா இருப்பாங்க. ஏன்னா நீங்க அந்த படிக்கிற அந்த நாலு வருஷத்துல வந்து உங்களோட டவுட் எல்லாமே வந்து ஒரு நாலேஜபிள் பர்சன்ஸ் கிட்ட வந்து நீங்க இருந்தீங்கன்னா வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுவாங்க. இன்னொரு முக்கியமானது ஃபேக்கல்ட்டியை பத்தி சொல்லும் போது ஃபேக்கல்டி ரிட்டன்ஷன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அந்த காலேஜ்ல வந்து ஃபேக்கல்டி வந்து எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா எத்தனை வருஷமா இருக்காங்க அர்த்தம். ஒரு நல்ல காலேஜ்ல வந்து ஒரு நல்ல ஃபேக்கல்ட்டியை வந்து லூஸ் பண்ண விரும்ப மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு டேலண்டட் ஃபேக்கல்டி அவங்கள வந்து வேற காலேஜ் அவங்க ஒரு ஆஃபர் கொடுத்து போனாலும் நீங்க அந்த காலேஜ் போகாதீங்க, உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி உங்களை என்ன செய்வாங்க, ரிட்டன்ஷன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு காலேஜ்ல வந்து மினிமம் வந்து ஒரு டென் இயர்ஸ் ஆவது ஒரு ஃபேக்கல்டி இருக்கணும். அப்படி இருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா கவுண்ட் டவுன்ஸ். ஏன்னா கவர்மெண்ட் காலேஜஸ்ல மட்டும் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட். ஸோ அதனால வந்து ரிட்டன்ஷன்ஸ் வந்து கவர்மெண்ட் காலேஜ்ல இருப்பாங்க. ஆனா பிரைவேட் காலேஜ்ல கொஸ்டின் மார்க். ஏன்னா அந்த காலேஜ் வந்து அந்த ஃபேக்கல்ட்டி வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கூட கூட அவங்களுடைய டிமாண்ட் வந்து வெளியில இருக்கும். அவங்க வேற காலேஜுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ண போவாங்க. அப்படி போனா ஏ போப்பா நீ இல்லாட்டா வந்து எனக்கு வேற ஃபேக்கல்ட்டி இருக்கான்னு சொல்லி லோ சம்பளத்துக்கு எடுத்துக்கிற காலேஜஸ் இருக்கு. அப்படி இல்லாம எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்கல்ட்டி நம்ம காலேஜுக்காக இத்தனை வருஷம் இருந்தாங்க, இவங்களை வந்து நம்ம விடக்கூடாது, அவங்களுக்கு இன்னும் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்தோம்னு சொல்லி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் வந்து எந்த ஃபேக்கல்ட்டியும் என்ன செய்ய மாட்டாங்க, லூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி வந்து நீங்க வந்து ஃபேக்கல்ட்டி ரிட்டன்ஷன்ஸ் நல்லா இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா ஒரு ஃபேக்கல்ட்டியை சந்தோஷமா வச்சிருக்கிற காலேஜ் வந்து ஸ்டூடெண்ட்ஸையும் நல்லபடியா வச்சுக்கிருவாங்க, புரியுதா? அதனால ஃபேக்கல்ட்டி ரிட்டன்ஷன் ரேஷியோ சொல்லுவாங்க. நீங்க அப்படி பேச்சுவாக்கில் கொடுத்தாவே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸ் இந்த காலேஜில் ஹெச்ஓடி எத்தனை வருஷமா இருக்காங்க, இந்த ப்ரொஃபசர் எத்தனை வருஷமா இருக்காங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. ஆனா நவடேஸ் இந்த ஃபேக்கல்ட்டி ரிட்டன்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா எதுக்கு நான் இவ்வளவு சம்பளம் கொடுத்து இந்த ஃபேக்கல்ட்டியை வச்சுக்கிட்டு சும்மா ஒரு இருபதாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கெல்லாம் ஃபேக்கல்ட்டி வர்றாங்கன்னு சொல்லி ஃப்ரெஷரை போட்டு ரன் பண்ற காலேஜஸ் நிறைய. அதை வந்து நீங்க நல்லபடியா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ். நல்ல ஃபேக்கல்ட்டி இருந்தா வந்து உங்களுக்கு என்ன வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்து ரிசல்ட் நல்லா வந்துடும். ஒரு அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸ்ல வந்து ஒரு காலேஜ் வந்து அந்த மேக்சிமம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஸ்கோரிங் பண்றாங்க, ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு கிரேட்ல பார்த்தோம்னா ஓ ஏ பிளஸ் பிளஸ் இந்த மாதிரி ஒரு நல்லா பண்றாங்க. மேக்சிமம் யாரும் அரியர் பண்றது இல்ல. அந்த காலேஜ் வந்து மேபி அது அட்டானமஸா நான் அட்டானமஸ் இருந்தாலும் நல்லா வந்து ஒரு பாஸ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அப்படி காலேஜ் வந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா ஒரு நல்ல ஒரு பாஸ் பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா அந்த காலேஜ்ல வந்து ஃபேக்கல்டி வந்து நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபேக்கல்டி நல்லா சொல்லி கொடுத்தனாலதான் நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, நல்லபடியா பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிருக்கீங்க. சோ அதனால அகாடமிக் பெர்ஃபார்மன்ஸும் ஒன்னு பார்க்கணும். அடுத்தது வந்து அப்டேட்டட் லேப் ஃபெசிலிட்டிஸ். இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு காலேஜ்ல வந்து அவங்களுடைய லேப் வந்து அப்டேட்டடா இருக்கணும். ஏன்னா இப்ப சின்ன எக்ஸாம்பிள் நம்ம வச்சுக்கிறோம். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வந்திருக்கு, அது இருக்கு ஏற்கனவே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஆனா இப்ப புதுசா வந்து நீங்க என்ன விரும்புறீங்க, ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல், ஐஓடிஸ் இந்த மாதிரி வந்து நீங்க வந்து எல்லாம் விரும்புறீங்க. அதனால தமிழ்நாட்டில் இருக்க நானூத்தி ஐம்பது காலேஜுமே வந்து என்னது A I D S, A I M L, I O T, computer and communication எல்லாமே கோர்சஸ் எடுக்கிறாங்க. ஆனா அந்த காலேஜ்ல வந்து நீங்க நினைக்கிற A I D S, A I M L, computer science, V L S I எல்லாமே வந்து லேப் அவ்வளவு அப்டேட்டடா இருக்கா? ஏன்னா இப்போ ரொபாட்டிக்ஸ்னு ஒரு இது இருக்கு. சும்மா வந்து பொம்மை ரோபோட் இருக்கிறதும் இருக்கு, ஒரு பக்கா ரோபோட் இருக்கிறதுக்கு. ஒரு பக்கா ரோபோட் தான் க்ரோர் கணக்கில் ஆகும். இல்ல இவங்க தௌசண்ட் கணக்கில் வந்து ஒரு ரோபோட் வாங்கி வைப்பாங்க. சோ அந்த மாதிரி வந்து ஒரு லேபோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். புரியுதா? இப்போ நிறைய வளர்ந்துட்டு இருக்கிற டெவலப் ஆகிற காலேஜஸ் எல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட வந்து அந்த லேப் ஃபெசிலிட்டிஸ் என்ன செய்யறாங்க, அவ்வளோ அப்டேட் பண்றாங்க. எவ்வளோ கூட வந்து நீங்க அப்டேட்டட் வந்து லேப்ஸ் இருக்கோ அப்போ என்ன ஆகும், உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க வந்து நாலு வருஷம் லேப்ல இருக்கும்போது அப்டேட் மிஷின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங், உங்களுக்கு வந்து என்னது அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த காலேஜ்ல குட் பிளேஸ்மெண்ட் செல். ஏன்னா ஆப்வியஸ்லி எல்லாத்தோட கனவு என்னது, வேலைக்கு தானே சார். இந்த காலேஜ்ல சேர்ந்தா நாலு வருஷம் கழிச்சு என் பையனுக்கு வந்து இருபது லட்சத்துல சம்பளம் கிடைக்கும், முப்பது லட்சத்துல சம்பளம் கிடைக்கணும் கனவுகளுடன் தான் வந்து நீங்க சேர்க்கிறீங்க. அப்படிதானங்க? இல்ல நாலு வருஷம் டிகிரி படிச்சா போதும் சொல்லி உங்க பையனை சேர்க்கிறீங்களா? இந்த காலேஜ்ல சேர்ந்தா வந்து என் பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து ஒரு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சத்துல சம்பளம் வருஷத்துக்கு வாங்கி கொடுப்பாங்க, அந்த எண்ணத்துலதான் வந்து நீங்க சேர்க்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் செல் இருந்தா மட்டும்தான் அவங்க என்ன செய்வாங்க, நல்ல நல்ல கம்பெனிஸ் வந்து புல்கா கொண்டு வருவாங்க. அதே மாதிரி வந்து நல்ல பிளேஸ்மெண்ட் செல் இருந்தாதான் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங், உங்களுக்கு பர்சனல் டெவலப்மெண்ட், சாஃப்ட்வேர் ஸ்கில்லு, இப்போ வந்து அந்த இண்டஸ்ட்ரி வந்து கரண்டா என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க எல்லா லாங்குவேஜும் உங்களுக்கு என்ன செய்வாங்க, சொல்லி கொடுப்பாங்க. ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் செல் இருந்தா மட்டும்தான் வந்து உங்களால வந்து நீங்க கனவுகளுடன் போய் சேர்றதுக்கான கனவு நனவாகணும்னா இந்த பிளேஸ்மெண்ட் செல் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எம்ஓயூன்னு சொல்லுவாங்க, மொமெண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். அதாவது ஒரு நல்ல ஒரு காலேஜ்னா வந்து நிறைய இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியோட என்ன செய்வாங்க, டைப் பண்ணிருப்பாங்க. இப்போ நீங்க திடீர்னு வந்து ஒரு ஆட்டோமொபைல் ரிலேட்டடா வந்து ஒரு இது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க வந்து ஆட்டோமொபைல் ரிலேட்டட் கம்பெனில வந்து டைப் பண்ணிருப்பாங்க. ஐடி ரிலேட்டடா நீங்க பண்ணணும்னா நிறைய ஐடிஸ் கம்பெனிஸோட டைப் பண்ணிருப்பாங்க. இல்ல எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடா நிறைய வந்து எலக்ட்ரிக்கல் ரிலேட்டட் கம்பெனியோட டைப் பண்ணிருப்பாங்க. எவ்வளவு கூட வந்து அங்க எம்ஓயு போட்டிருக்காங்கன்னா, எம்ஓயுனா என்னன்னா மொமெண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். இந்த ஸ்டூடெண்ட்டை வந்து நான் உங்க இண்டஸ்ட்ரிக்கு அனுப்புறேன், அதே மாதிரி வந்து உங்க இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எங்க காலேஜ்ல வந்து நீங்க நாலேஜ் பண்ணிக்கலாம். நம்மளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி நிறைய நீங்க எம்ஓயு போட்டிருந்தா மட்டும்தான் நிறைய அந்த கம்பெனிஸ்ல வந்து நீங்க நிறைய இன்டராக்ட் பண்ண முடியும். நீங்க டைரக்டா வந்து அந்த கம்பெனில போய் டவுட்ஸ் கிளியர் பண்ண முடியும். மேபி அந்த கம்பெனிஸ்ல வந்து உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்ஸ்க்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதுக்கப்புறம் Extra curricular activities. இப்ப எல்லாருமே வந்து வேலைக்கு சேர்ற காலேஜ்ல சேர்ந்து நாலு வருஷம் டிகிரி படிக்கிறது மட்டும் படிப்பு கிடையாது. அதோட வந்து உங்களுடைய தனித்திறமையை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நிறைய காலேஜஸ்ல வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லி எடுக்கிறாங்க, நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்கு. அது என்ட்ரி லெவல்ல தான். அதுக்கப்புறம் வந்து அந்த பையனை வந்து எந்த ஸ்போர்ட்ஸுக்கும் எந்த இவெண்ட்டுக்கும் எந்த ஜோனல் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அனுப்புறது இல்லை. இல்ல இல்ல படிக்கணும், இப்ப செமஸ்டர் எக்ஸாம் வந்துருச்சு நீங்க படிக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி தான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் காலேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வந்து not only sports, sports இருக்கு, போக சாஃப்ட் ஸ்கில்ஸ் இருக்கு, அது போக வந்து நிறைய வேல்யூ ஆடட் கோர்ஸ் சொல்லி கொடுக்கணும். அது போக வந்து அந்த காலேஜில் வந்து நிறைய கிளப்ஸ் இருக்கணும். கிளப்னா வந்து உமன்ஸ் எம்பவர்மெண்ட் செல் தனியா இருக்கும், என்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட் செல் சொல்லி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ்க்கும் நிறைய செல்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி வந்து இருந்தாதான் நீங்க ஏட்டு சொரக்காய் கைக்கு உதவாதான்னு சொல்லுவாங்க. வெறும் நீங்க படிச்சுட்டு மட்டும் போனா இருக்காது, உங்களுடைய தனித்திறமையை வளர்க்கறதுக்கான எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்க்கும் வந்து அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா அதையும் நீங்க நோட் பண்ணணும். அடுத்தது ஒன்பதாவது, குட் அலுமினி பேக்கப். ஒரு காலேஜ்ல வந்து நல்ல அலுமினி பேக்கப், அதாவது மினிமம் வந்து ஒரு ten to fifteen years college தாண்டி இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு பதினஞ்சு வருஷோட எல்லா டிபார்ட்மெண்ட் அலுமினிஸ் வந்து ஒரு டென் டு பிப்டீன் இயர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்ல இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராங் அலுமினி பேஸ் இருக்கணும். ஸ்ட்ராங் அலுமினி பேஸ் இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும். ஏன்னா கண்டிப்பா வந்து அந்த அலுமினி வந்து நான் படிச்ச காலேஜ் பா, நம்ம படிச்ச பையனை வந்து நான் வந்து என் கம்பெனிக்கு வந்து ஹெச்ஆர் மூலியமா வந்து என் கம்பெனிக்கு எடுத்துக்கிருவேன்னு சொல்லி அவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாங்க, நிறைய டெவலப்மெண்ட் பண்ணுவாங்க. நிறைய பொசிஷன்ல ஆன அலுமினிஸ் வந்து நிறைய காலேஜ்ல வந்து ஸ்டூடெண்டோட ஃபீஸ் கட்டுறாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பெரிய பெரிய காலேஜஸ்ல ஸ்ட்ராங் அலுமினி இருந்தா அவங்க ஃபாரின்ல பெரிய பொசிஷன்ல இருப்பாங்க. படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்க. சார் என் டிபார்ட்மெண்ட் பையனா ஒரு அஞ்சு பேத்துக்கு நான் ஃபீஸ் கட்டுறேன் சார், அப்படி நிறைய அலுமினிஸ் இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராங் அலுமினி இருந்தா ரொம்ப நல்லது. கடைசியா வந்து ஃபீஸ். ஏன் நான் ஃபீஸ் கடைசியா சொன்னேன்னா கண்டிப்பா வந்து அஃபோர்டபுள் ஃபீஸ் இருக்கணும். ஏன்னா பெரிய பெரிய காலேஜஸ்ல வந்து ஃபீஸ் வந்து இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இருந்தா ஃபீஸ் வந்து ஹையா தான் இருக்கும். பட் அந்த மாதிரி காலேஜ்லயும் வந்து அஃபோர்டபுள் ஃபீஸா இருந்தா நல்லது. ஏன்னா சார் எல்லா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு ஒரு மூணு லட்ச ரூபா ஃபீஸ் கொடுங்க, நாலு லட்ச ரூபா ஃபீஸ் கொடுங்கன்னா நடுத்தர மற்றும் லோயர் பீப்புள்னால வந்து என்னது ஒரு நல்ல காலேஜ் வந்து கனவு கனவாயிரும். ஸோ கனவு நனவாகணும்னா என்ன இருக்கணும்? ஃபீஸ் ஒரு இம்பார்ட்டன்ஸ். இப்போ வந்து இப்போ டாப் லெவல் காலேஜஸ்ல வந்து டாப் மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபீஸ் வேவர் நிறைய கொடுக்குறாங்க. அது வரவேற்கத்தக்கது. ஏன்னா ஒரு சில காலேஜ் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து அவங்க மணி மைண்டடா இருந்தாலும் ஒரு பெர்சன்டேஜ் சீட்ஸ்க்கு வந்து நல்லா படிக்கிற நல்ல பெர்சன்டேஜ் எடுத்த மாணவர்களுக்கும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி காலேஜஸ் வந்து நீங்க நேர்ல போய் விசிட் பண்ணி அவங்க உண்மையிலேயே வந்து ஜென்யூனா வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களா பார்த்துட்டு if hundred percent அவங்க எல்லாமே கொடுக்குறாங்கன்னா அந்த மாதிரி காலேஜஸை வந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணி அந்த மாதிரி காலேஜஸ் சேர்ற தப்பே கிடையாது. இருந்தாலும் கவுன்சிலிங்ல வெயிட் பண்ணி நல்ல காலேஜ்ல எடுங்க. நல்ல காலேஜ்ல எடுத்து நல்ல குரூப் எடுத்து உங்க வாழ்க்கையில் நல்லபடியா படித்து உங்க வாழ்க்கை சீரும் சிறப்பும் அமையறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை என்னன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த சந்திக்கும் வரை பை பை.